Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய அமைச்சரவைக்குள் குழப்பம், கடும்போக்குவாதிகள் பதவி விலகப் போவதாக அறிவிப்பு. வந்திருக்கும் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் இஸ்ரேலிய ஆட்சி மீதும் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய ஆட்சி கதிரையின் கீழும் வெடிகுண்டு வைத்தது போன்ற அரசியல் நிலநடுக்கத்தை இஸ்ரேலில் ஏற்படுத்தியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பிடிவாதம் முன்னைய காலத்து இஸ்ரேலிய அதிபர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் நட்பான ஒரு பாதையை கடைபிடிப்பதை விட அவருடன் எதிரான ஒரு பாதையை கடைபிடிப்பதற்கான அமெரிக்க கொள்கை வகுப்பினுடைய ஒரு நிகழ்ச்சி திட்டம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பதவியில் இருந்தால் என்ன, தொலைந்தால் என்ன என்ற கட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த கட்ட காய்களை நகர்த்தி இருக்கின்றார். அவருடைய புகைப்படம் கூட அமெரிக்காவினுடைய அரசியல் காரியாலயங்களில் தொங்க விடுவதற்காக வந்திருக்கும் புதிய புகைப்படம் கடுமையான கோபத்துடனும் சீற்றத்துடனும் இருக்கின்ற ஓர் அதிபரினுடைய புகைப்படமாகவும், இதுவரை காலமும் வரலாற்றில் எந்த ஓர் அதிபரும் தன்னுடைய கோபமான புகைப்படத்தை காரியாலயத்தில் தொங்க விடாது சிரித்த மலர்ந்த முகத்துடன் தொங்க விடுவதே சரியானது என்று கூறிய ஒரு காலத்தை முறியடித்து கடுங்கோபமே சரி என்ற இடத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்திருப்பதனால் இஸ்ரேலிலும் புயல் வீசிக்கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கடும்போக்குவாதி டமர் பென் கிவின் தான் அமைச்சர் பதவியில் இருந்து வெளியேறப் போவதாகவும் இந்த ஒப்பந்தத்திற்கு இன்று இஸ்ரேலிய மந்திரி சபை அங்கீகாரம் வழங்கியாக வேண்டும். ஞாயிறு ஒப்பந்தம் அமுலுக்கு வரப்போகின்றது. இந்த ஒப்பந்தத்தை மட்டும் மந்திரி சபை அங்கீகரிக்குமாக இருந்தால் இப்போதைய பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய லிக்குட் கட்சியினுடைய ஆட்சியில் தொடர்வதில் எந்த பயனும் இல்லை என்று பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார். இவர் பாதுகாப்பு அமைச்சராக இருந்து இத்தனை காரியங்களிலும் ஏற்பட்ட சருகலின் பின்னர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் தலையில் பொறித்து ஓடுவதற்கு பார்க்கின்றார் என்பது ஒரு விடயம். இரண்டாவதாக, இவரை போல கடும் போக்குவாதம் பேசி மற்றவர்களினால் ஜீரணிக்க முடியாத கருத்தை நிதியமைச்சர் பதவியில் இருந்து ஒருவர் கூறக்கூடாது. அப்படியாக கூறியவர் இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் பெசலாஸ் சிமோரிச். இது ஒரு படு மோசமான ஒப்பந்தம் என்று கூறியிருக்கின்றார். இந்த ஒப்பந்தம் வெற்றிகரமான ஒப்பந்தம் என்று பாலஸ்தீன தெருக்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கொண்டாட்டம் இஸ்ரேலுக்கு பெரும் வயிற்று கலக்கத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. நாற்பத்தி ஐயாயிரம் பேரை பலி கொடுத்து தங்களுடைய நாடு முழுவதும் அழிந்து போன பின்னரும் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலை வென்றுவிட்டதாக நடனமாடுவது இஸ்ரேலுக்கு நம்ப முடியாத கசப்பான ஒரு மாத்திரையாகவே இருக்கின்றது. ஆனால் பாதுகாப்பு அமைச்சர் டமர் பென்கிவின் இஸ்ரேலிய பிரதமரனுடைய ஆட்சியை தாங்கள் கவிழ்க்க மாட்டோம் என்றும், ஆனால் ஆட்சியிலிருந்து விலகி தொடர்ந்து அமைதியாக இருப்போம் என்றும் கூறியிருக்கின்றார். இவர் இதற்கு மேல் குழப்பத்தை ஏற்படுத்தினால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரதிநிதியை சந்திக்க வேண்டி வரும் என்பதும், அதைத் தொடர்ந்து மேலும் பல வழக்குகள் வரக்கூடிய ஆபத்து இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய அரசினுடைய உட்கட்டமைப்பு வெடித்து சிதறி ஆட்டம் கண்டிருக்கின்றது. இன்னமும் அவர்கள் அதை உறுதி செய்யாமல் இருப்பதனால் அமெரிக்காவினுடைய ராஜதந்திர நடவடிக்கைகள் அடுத்த கட்டமாக செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. பிபிசியினுடைய கருத்தின்படி இந்த பிரச்சனை இப்படியே செல்லுமாக இருந்தால் இஸ்ரேலிய பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துவதை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழி இல்லை என்றும் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த தீர்வை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக ஹமாஸ் அமைப்பு டொனால்ட் ட்ரம்பிற்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கும் இடையே ஆன விரிசல் ஒன்றை ஏற்படுத்த முயற்சி எடுக்கின்றதா என்கின்ற சந்தேகம் இப்பொழுது யாகுவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் வரவுள்ள அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய முக்கிய தலைமை மத்திய கிழக்கு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும் போக்கான கருத்தை இஸ்ரேலிய பிரதமருக்கு சொல்லி கண்டிப்பாக சமாதானத்திற்கு உடன்பட வேண்டும், இதில் மாற்று தீர்வுக்கு இடம் கிடையாது, டொனால்ட் ட்ரம்ப் இதை சகிக்க மாட்டார், பணைய கைதிகள் அத்தனை பேரும் வெளியே வர வேண்டும், டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்பு இந்த வேலைகள் தொடருமாக இருந்தால் நிலைமை வேறு விதமாக மாற்றமடையும் என்று கடும் எச்சரிக்கை கொடுத்ததனால் இஸ்ரேலிய பிரதமர் இணங்கி இருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலுக்கு இது ஆபத்தான ஒரு காலமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் ஜான் கிர்பி இப்பொழுதும் கட்டாரில் தீவிர தீவிரமாக பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக சில மாற்றங்கள் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹமாஸ் அதிகாரத்திற்கு வராது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது இஸ்ரேலுக்கு இருக்கின்ற வழிகள் இரண்டே இரண்டு. ஒன்று, டொனால்ட் ட்ரம்பின் பக்கமாக ஓட வேண்டும், இல்லை ஹமாஸின் பக்கமாக ஓட வேண்டும். இந்த ரெண்டை தவிர இஸ்ரேல் தன்னுடைய சொந்த காலில் ஓட முடியாத ஒரு சூழ்நிலையை அடைந்திருக்கின்றது. எப்பொழுதுமே தன்னுடைய சொந்த காலில் அரசியல் அதிகாரத்தை வைத்திருக்காமல் விட்டால் இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலை தங்கி வாழும் நாடுகளுக்கு ஏற்படும் என்பதற்கு இஸ்ரேல் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. ஹமாஸினுடைய பேச்சாளர் சமி அபு சுக்ரி கட்டாரில் இருந்து வரும் தேசிய தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது இந்த தீர்வுக்கு இஸ்ரேல் உடன்படவில்லை, அமெரிக்காவினுடைய வரப்போகின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தம் காரணமாகத்தான் உடன்பட்டதாகவும் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய புகைப்படத்தின் மூலமாக உலகத்திற்கு ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். செல்லப்பிள்ளை சேலை கொடாதாம், பள்ளிக்கு போனால் பாடம் கொடாதாம் என்று தொடர்ந்து பணத்தை வழங்கி கொண்டிருக்க ஐரோப்பா உட்பட உலக நாடுகள் அமெரிக்காவினுடைய பணத்தில் ஆட்டமாடிக்கொண்டு இருப்பதை நிறுத்தி சொந்தமாக உழைத்து சொந்த காலில் நிற்க வேண்டும் என்கின்ற இறுக்கத்தை கொண்டு வரப்போகின்றார். அமெரிக்காவினுடைய உள்ளகத்துறையிலும் கூட கடுமையான நிபந்தனைகளை விதிக்கப் போகின்றார் என்பது அவருடைய இந்த புகைப்படத்தினுடைய சாட்சியமாக இருக்கின்றது. இந்த புகைப்படம் சொல்லுகின்ற ஒரே செய்தி, அமெரிக்காவிலும் இனி கருணைக்கு இடமில்லை, அமெரிக்காவினுடைய கருணை வெளியிலும் இல்லை. ஒரே ஒரு விடயம், வருமானம் வந்தால் அமெரிக்கா பேசும், அமெரிக்காவினுடைய வருமானம் எங்குமே வராது என்பதுதான். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் போரிலும் லாபம், சமாதானத்திலும் லாபம், இரண்டும் இல்லாமல் எதுவும் இல்லை. உலக நாடுகளுடன் நடத்தப்படும் வர்த்தகம் அமெரிக்காவிற்கு லாபம் இல்லாவிட்டால் அந்த வர்த்தகம் தேவையில்லை, வரியை அதிகமாக அடித்து அந்த லாபத்தை அவர் உழைத்துக் கொள்வார். எனவே மற்ற நாடுகள் இனி லாபம் உழைக்கவும் முடியாது. அமெரிக்காவிற்கு நஷ்டம் தரும் செயல்களில் அவர் இனி ஈடுபட மாட்டார். இஸ்ரேலுக்கு பணத்தை இறைத்து கொட்டி காசாவில் குண்டு வீசுவதில் எந்த பயனும் இல்லை, வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற கருத்து அவருக்கு இப்பொழுது இருக்கின்றது. லாபம் தராத அமெரிக்கா நமக்கு எதற்கு? இத்தனை பெரிய ஒரு தேசத்தை வைத்துக் கொண்டு நஷ்டத்திலேயே பொருளாதாரத்தை கொண்டு செல்ல முடியாது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய வாதமாகும். இந்த புகைப்படம் தருகின்ற செய்தியும் அதுவாகும். இருபத்தி ஓராம் நூற்றாண்டு அமெரிக்கா மற்ற நாடுகளை விட்டு விலகி தனியாக நிற்கப் போகின்றதா, இல்லை மற்ற நாடுகள் அமெரிக்காவை விட்டு விலகி சொந்த காலில் நிற்கப் போகின்றதா? இதுதான் கேள்வி. இரண்டில் ஒன்று இருபத்தி ஒன்று, இதுதான் இந்த நூற்றாண்டின் கேள்வி. அது இருபதாம் திகதி ஆரம்பிக்க போகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.